ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசி. தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம். ஏன்? அவன் பொல்லாங்கனால் உண்டாயிட்டான், அவ்வளவுதான். இந்த எண்ணம் எதனால வந்துச்சு? பிசாசு கொடுத்த எண்ணம். அதுல பாவம் செஞ்சுட்டேன். இப்ப கர்த்தர் வந்து கேட்கிறாரு, எப்ப நீ பாவம் செஞ்சிட்டியா? இந்த பிசாசு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கிற சுபாவமே வராது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, பன்னெண்டு பேர் உட்காந்துருக்காங்க இயேசுநாதரோட, சரியா? உட்கார்ந்துருக்கும் போது இயேசுநாதர் அப்பதான் என்ன பண்றாரு, திரைச்சி அந்த சீலையை கட்டிட்டு கால் கழுவுறாரு. நல்லா கவனிங்க, பரிசுத்தம் உள்ள தேவன் என்ன பண்றாரு? காலை கழுவுறாரு. பரிசுத்தம் உள்ள தேவன் காலை கழுவுறாரு. அங்க காட்டி கொடுக்கறதுக்கு காசு வாங்கினவன் என்ன பண்றான்? காலை காட்டிக்கிட்டு உட்காந்துருக்கான். பரிசுத்தம் உள்ள தேவன் காலை கழுவுறாரு, பாவி என்ன பண்ணிட்டு உட்காந்துருக்கான்? காலை காட்டிட்டு உட்காந்துருக்கான். அடுத்து உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். அடுத்து அவனும் கேட்கறான், நானா? இனிமா சொல்றீங்க? அட துணிகரம், எப்படிப்பட்ட துணிகரம் பாருங்க. ஏண்டா கொலை பண்ண? நான் எங்க கொலை பண்ண? நான் காவலாளியோன்னு கேட்ட அந்த பிசாசு இங்கே இருக்கு. வசனம் சொல்லுது, யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான். அங்கே பிசாசினால் உண்டான காயினை போல. துணிகரத்துல நீ வந்து மனம் திரும்பிட்டினா தப்பிச்சிட்ட, இல்லைன்னா உள்ள பிசாசு போயிடும், இல்லைன்னா உள்ள பிசாசு போயிடும், அவ்வளவுதான், கதை முடிஞ்சு. பல நேரங்களிலே உன் சுயநீதி, அப்பேற்பட்ட இயேசுவே அங்க தாழ்த்திட்டாரு. அவர் பரிசுத்தத்தின் உச்சம், பாவம் இம்மி அளவு இல்லாதவர். அவருக்கு இருக்கிற தாழ்மை பாவத்துல உட்கார்ந்து இல்ல பாருங்க. அவனுக்கு ஒரு பெருமை, அவனுக்கு ஒரு சுய சுயநீதி, நாம சரி அவன் தப்பு. ஆண்டவர் சொல்றாரு, இது சரி வராது, இது சரி வராது. அவ்வளவு ஹண்ட்ரட் பர்சன்ட் பரிசுத்தத்துல இருக்கிற நானே உன் காலை கழுவுறேன், உனக்கு இருக்கிறது ஒண்ணு ரெண்டு நல்ல குவாலிட்டி இருக்கும், இல்லைன்னா கிடையாது. இதுல இங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிசாசு புகுந்தவன் இருக்கான்ல, அவங்ககிட்ட நல்ல குணம் ஒண்ணு ரெண்டு இருக்கும். அந்த நல்ல குணத்தை வச்சுக்கிட்டு அவனுக்கு ஒரு பெருமை இருக்கும். ஆனா இதுல பர்ஃபெக்ட் தெரியுமா, நான் இதுல ஓகே தெரியுமா. ஆண்டவர் சொல்ல, நீ இதுல ஓகே, எது எதுலாம் ஓட்ட ஒண்ணு ஓகே, ஒன்பது ஓட்ட இருக்குதே, ஒன்பது ஓட்ட உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேந்தே, உனக்குள்ள இருக்கக்கூடிய பாவங்கள் உனக்கு தெரிய மாட்டேங்குதே, ஆனா உங்ககிட்ட இருக்கிற நீதி மட்டும் உனக்கு தெரியுதே. அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்படிப்பட்டவன் விரட்டப்படுவான், தேவ சமூகத்தை விட்டு விரட்டப்படுவான். கர்த்தர் வரும்போது அவருக்கு முன்பாக நிற்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. இதுக்கப்புறம் ஆண்டவர் அப்படியே மனுஷனை விட்டுட்டார். அதுக்கு அடுத்து கர்த்தர் திருப்பி ஒரு ஆசைப்படுறாரு, மனுஷன் கூட வாசம் பண்ணணும்னு சொல்லி. வாசிங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி அஞ்சு வாசிங்க. இஸ்ரவேல் புத்திரரின் நடுவே நான் வாசம் பண்ணி அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன். ரொம்ப நாள் கழிச்சு கர்த்தர் சொல்றார் மோசே கிட்ட, சரிப்பா ஏதேனுக்குள்ள வந்து வாழணும்னு நினைச்சேன், உலாவணும்னு நினைச்சேன், அவன் ஓடிட்டான், காயின் பொய் சொல்லிட்டான், ரெண்டு பேரையும் விரட்டி விட்டேன், இனி இவனுக்கு நடுவில் நான் இருக்க முடியாது. அதனால ரொம்ப வருஷம், எத்தனை வருஷம், ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் அப்படியே போயிடுச்சுப்பா. இப்ப சொல்றார் ஆண்டவர், ரைட் ஓகே, நான் இவங்க நடுவுல வாசம் பண்ண விரும்புறேன், அதனால என்ன செய்ய, அவர்கள் நடுவில் எனக்கு ஒரு கூடாரத்தை போடு அப்படின்னு சொல்லி நாற்பத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க. அதுல நாற்பத்தி ரெண்டு
உன்னுடனே பேசும்படி நான் உங்களை சந்திக்கும் இடமாயிருக்கிற ஆசரிப்புக் கூடாரத்தினுடைய வாசலாகிய கர்த்தருடைய சந்நிதியிலே உங்கள் தலைமுறை தோறும் செலுத்தப்பட வேண்டிய நித்திய சர்வாங்க தகன பலி இதுவே.
நல்லா கவனிங்க. உங்களை சந்திக்கிற இடம் எது? ஏதேன். ஃபர்ஸ்ட் ஏதேன்ல தான் சந்திக்க வந்தாரு, அது ஏதேன். ரெண்டாவது கர்த்தருடைய சந்நிதி, அது காயின் இருந்த இடம். இந்த ரெண்டையும் சேர்த்து தான் கூடாரத்தை போட சொல்றாரு. அது கர்த்தருடைய சந்நிதியாகவும் இருக்கும், நான் சந்திக்கிற இடமாவும் இருக்கும். இந்த ரெண்டுலயும் அவர் அங்க டிசப்பாயிண்ட், அவருக்கு கொஞ்சம் வருத்தம், அவனை சந்திக்கவும் முடியல, அவன் சந்திக்கிற இடத்துல ஓடி ஒளிஞ்சிட்டான், இவன் சமூகத்தை விட்டு ஓடிட்டான். சரி, இது ரெண்டும் போச்சு, இது ரெண்டையும் சேர்த்து ஒரு இடம் ஆசரிப்பு கூடாரம், உங்களை சந்திக்கிற இடம். அதே நேரத்துல அடுத்து என்ன இருக்குது அந்த இடத்துல? உங்களோடு கூட கர்த்தருடைய சமூகமாகவும் இருக்கு. அந்த இடத்துல நான் வரேன், ஒரு ஒரு கூடாரத்தை எனக்கு போடு அப்படிங்கிறார். இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல இது நடக்குது. ஆண்டவர் போட சொல்லிட்டார். நல்லா போயிட்டு தான் இருக்குது. திடீர்னு பார்த்தா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல கண்ணுக்குட்டியை உள்ள கொண்டாந்துட்டான். கண்ணுக்குட்டி என்ன செஞ்சுட்டான்? உள்ள கொண்டாந்துட்டான். உள்ள கொண்டது மட்டும் இங்கேயும் பாருங்க, அங்கே நீங்க நல்லா நீங்க இந்த இந்த ஒத்துமையை புரிஞ்சீங்கன்னா நல்லா தெரியும். அங்க பாவம் செஞ்ச உடனே நிர்வாணம் வந்துச்சா? நிர்வாணம்னு ஒண்ணு வந்துச்சா? இங்க பாருங்க முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல அவங்க கண்ணுக்குட்டிய அந்த இடத்துல அவன் பழம் சாப்பிட்ட உடனே பாவம் வந்துச்சு, பாவம் வந்த உடனே நிர்வாணம் வந்துச்சு. இங்க பாருங்க, அவர்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் எழுந்திருத்தார்கள். இப்ப சாப்பிட்ட உடனே வசனம் சொல்லுது, அதே முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி அஞ்சாவது வசனம் வாசிங்க.
ஜனங்கள் தங்கள் பகைவருக்குள் அவமானப்படத்தக்கதாக ஆரோன் அவர்களை நிர்வாணமாக்கியிருந்தான். அவர்கள் நிர்வாணமாயிருக்கிறதை மோசே கண்டு.
இங்கேயும் என்ன வந்துருச்சு? அடுத்து புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்தாங்க, நிர்வாணம் வந்துருச்சு. அங்க அவன் சாப்பிட்டான், நிர்வாணம் வந்துருச்சு. அங்க உள்ள பாம்பு வந்துச்சு, இங்க மாடு வந்துச்சு. அங்க உள்ள என்ன வந்துச்சு? பாம்பு. இங்க மாடு. அங்க பாம்பு பேச்ச கேட்டாங்க, இங்க மாட்டுக்கு ஆராதனை. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. அப்ப சபைக்குள்ள நீ கண்ணுக்குட்டிய கொண்டாந்துட்டு கர்த்தர் பேரை வைக்காத, வச்சுட்டு நீ நிர்வாணம் ஆயிட்ட. இன்னைக்கு உனக்கு ஒரு காரியம் வந்துருச்சு. வந்துவிட்டு நீங்க அதுக்கு ஒரு பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு, நீங்க ஜாலியா இருந்துகிட்டு, நீங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு, எல்லாம் பண்ணிக்கிட்டு, வணங்கா கழுத்துங்களா இருந்துகிட்டு, அதுக்கப்புறம் அதை சொல்ற மோசேயோ அல்லது ஆரோனையோ நீங்கள் திட்டுவது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நீங்கள் அத்தனைக்கும் ஒரு நாள் கர்த்தர் வருவார்.
எல்லாத்துக்கும் கர்த்தர் ஒரு நாள் வர்றார். வர ஆண்டவர் பார்த்தாரு, கீழே போ மோசே, என்னாச்சு, அது சரியில்லை, ஏங்க அங்க தப்பு பண்றாங்க எல்லாரும், கீழே போங்கிறார். யோசுவா நினைக்கிறாரு. யோசுவாவுக்கு ஒரு எண்ணம், இந்த சவுண்ட் எல்லாம் ஒருவேளை நல்ல சவுண்டு தானோ. சிலருக்கு இப்போ ரெண்டாம் கட்டால இருப்பாங்க யோசுவா மாதிரி. நம்ம இதெல்லாம் சொன்னோம்னா சில காரியங்களை கடிந்து கொள்ளும் போது ஒரு குரூப்புக்கு அந்த ஆள் தேவையில்லாம பேசுறான், எதுக்கு இதெல்லாம் பேசுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு குரூப் இருக்கு, இதுல என்னங்க தப்பு இருக்கு எனக்கு புரியல, அது பேசுறது சரியா மாதிரி இருக்கு ஆனா தப்பு மாதிரியும் தெரியல. இதுல யோசுவா குரூப். யோசுவாக்கு என்னன்னா அவன் சொல்றான் யுத்தத்தினுடைய வெற்றி சத்தம் கேட்கறது. அவன் மோசே சொல்றான், ஆடா அவன் எல்லாம் கெடுத்துட்டு கிடக்குறான், நீ வேற, நீ உனக்கு வேற மாதிரி ஃபீல் பண்ற. எல்லாம் எல்லாருமே சிலர் எல்லாத்தையும் பாசிட்டிவா பார்க்கணுங்கிறவங்க இருக்காங்க, எல்லாத்தையும் நன்மையா பாக்குறவங்கன்னு இருக்காங்க. அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, இது சரி ஏதோ பசங்க பண்றாங்க விட்டுருவோமே. எப்படி விடுறது, எப்படி விடுறது? இப்படி விட்டு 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 தான் இன்னைக்கு சபை மிக மோசமான இடத்துக்கு போய் நிக்குது. இன்னைக்கு ஆசாரியன் போதிக்கப்பட வேண்டியவன் தவறான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு அதை சரின்னு உள்ள போதிச்சு ஜனங்களை மோசம் போய்கிட்டு இருக்கிறான். அதனுடைய விளைவு என்ன? இன்னைக்கு என்ன நடந்திருக்குது? கண்ணுக்குட்டி உள்ள வந்து போச்சு. ஆனா என்ன முலாம்ல இருக்கு? கர்த்தருக்கு பண்டிகைங்கிற முலாம்ல இருக்கு உள்ள. இன்னைக்கு பல காரியங்கள் கர்த்தருடைய நாமத்தில் பிசாசினுடைய காரியங்கள் சபைக்குள்ள இருக்கிறது. இப்போ சொல்றாரு கீழே போ. அங்க போய் மோசே பண்ண வேலை என்ன பண்ணான் தெரியுமா? வாசிங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க.
மோசே கூடாரத்தைப் பெயர்த்து அதை பாளையத்துக்குப் புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். கர்த்தரைத் தேடும் யாவரும் பாளையத்துக்குப் புறம்பான ஆசரிப்புக் கூடாரத்துக்குப் போவார்கள்.
இனிமேட்டு உங்க நடுவுல கர்த்தரை வச்சோம்னா நீங்க செத்து போவீங்க. ஒரு இடத்துல கர்த்தர் சமூகத்திலிருந்து காயினை விரட்டினார், கர்த்தர் சமூகத்திலிருந்து ஆதாமை விரட்டினார். இப்போ கர்த்தர் பார்த்தாரு, இனி உங்களை விரட்ட முடியாது, நான் போறேன்ட்டாரு. அவர் என்ன சொல்லிட்டாரு? இனி உங்க நடுவுல நான் வாசம் பண்ண மாட்டேன், என்ன விட்டுருங்க, நான் போறேன்ட்டு அவர் புறம்பே போயிட்டாரு. கர்த்தர் சொன்னாரு, ஏலி தவறு செய்த போது, அவன் பிள்ளைகள் தவறு செய்த போது பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, சாமுவேல் இருக்கிறான். ஆனாலும் வசனம் சொல்லுது, பெட்டி பிடிபட்டு போயிற்று. அவ்வளவுதான், பெட்டி கிடையாது, வெளியே போச்சு. ஏலியின் மருமக சொல்றா, இஸ்ரவேலை விட்டு மகிமை போயிற்று. அவ்வளவுதான். ஆசாரிப்பு கூடாரம் இருக்கு, பெட்டி இல்லைங்க உள்ள. ஆலயம் இருக்கு, தேவன் இல்லைங்க உள்ள. சாலமோன் கட்டின தேவாலயம் இருக்கு, உள்ள கர்த்தர் இல்லைங்க. தேவன் ஏழு பொன் குத்து விளக்கின் மத்தியில உலாவுகிற இருக்கிறது இருக்கு, ஆனா வெளியே நிக்கிறாருங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய ஆலயத்தில், நிறைய பேருடைய வீட்டுல இதான் நடக்குது. கர்த்தர் வெளியே நிக்கிறாரு, கூடாரம் வெளியே போய் விட்டது. பாருங்க, தேவன் இரண்டாவது முறை அவர்களோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார். அவர் சொல்றாரு, என்றென்றைக்கும் நான் வாசம் பண்ணும்படிக்கு, எப்போ உங்க கூடவே இருக்க நினைக்கிறேன்பா. அந்த கூடாரம் ஒரே அதிகாரத்துல வெளியே போயிருச்சு, கதை முடிஞ்சு. இன்னைக்கு ஆண்டவர் நடுவுல இருக்கிறாரா, வெளியே போயிட்டாரா?
நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் நடுவில் இருக்கிறாரு, நடுவில் இருக்கிறாருன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா கூடாரம் ரொம்ப தூரத்துக்கு போய் ரெண்டாவது முறை இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் வரும் பொழுது இந்த முறை அவர்களை விரட்டவில்லை, அவர் போயிட்டார். உன்னை விட்டு கர்த்தர் போயிட்டாரு. நல்லா மனசுல ஒண்ணு வச்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தான் எல்லா மரியாதையும் அத்தனை கனமும். எப்பவும் ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தது, நான் சொல்லுவேன் மெசேஜ்ல, கழுதை மேல கர்த்தர் இருக்கிற வரைக்கும் தான் கழுதைக்கு மரியாதை. எல்லாம் விரிப்பாங்க, கீழே துணி விரிப்பாங்க, கிளை உடைச்சு போடுவாங்க, முன்னாடி பாடுவாங்க, ஆடுவாங்க. தாவீதின் நாமத்தில் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா எல்லாம் சொல்லுவாங்க. கழுதை நினைச்சுக்க கூடாது. ஏ ஆறா நம்ம வர்றோன்னு நம்ம நடக்கிறோன்னு. ஏசுநாதரா நடக்கிறாரு, நடக்கலையா? அவர் மேலதானே உட்காந்துருக்காரு. நடக்கிறது யாரு? ஆஹ் கழுதை. கழுதை நினைச்சுக்குது என் காலு கீழே படக்கூடாதுன்னு அப்படியே அழகா கிளைய உடச்சு போடுறாங்க, வெயில்ல சூடாக கூடாதுன்னு மத்து மத்துன்னு போடுறாங்க, துணியை விரிக்கிறாங்க. அப்ப ஊழியக்காரன் நினைச்சுக்க கூடாது, ஏ கூப்பிட்டு ஹோட்டல்ல தங்க வைக்கிறாங்க, காலையில நல்ல சாப்பாடு கொடுக்குறாங்க, வாசல்ல நின்று வரவேற்று பூச்செண்டெல்லாம் கொடுக்குறாங்க. மேல கர்த்தர் இருக்கிற வரைக்கும் தான் அந்த மரியாதைன்னு தெரியணும். இயேசுநாதர் இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை. கூடாரம் வெளியே போச்சு, இஸ்ரவேலுக்கு மரியாதை இல்லை, எவன் வேணாலும் ஜெயிச்சுட்டு போயிடுவான். தேவன் வெளியே போனாரு, ஆலயத்தை சில்லு சில்லா உடைச்சிருவாங்க, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு உடைச்சு போடுவாங்க. இதான் நடக்கும். இயேசுநாதர் ஆலயத்துக்குள்ள வந்து கிளீன் பண்ணார். என்ன பண்ணாரு? கிளீன் பண்ணார். கிளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்றார் பக்காவா. சரி, இதுக்கப்புறம் இவனுங்க சரியா இருப்பானுங்கன்ட்டு இவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? ஓ, ஆலயத்துக்குள்ள நீங்க கிளீன் பண்றீங்களான்ட்டு இவரை நகரத்துக்கு புறம்பே கொண்டு போய் சிலுவையில் அடைச்சு விட்டான். ஆசாரி கூடாரம் இப்ப எங்க போயிருச்சு? இப்ப வெளியே போயிருச்சு. மோசே ஆசாரி கூடாரம் போய் வெளியே போட்டார்ல, அதே மாதிரி இயேசுநாதர் எங்க கூட்டிட்டு போயிட்டான்? எருசலேமை விட்டு புறம்பே கூட்டு போயிட்டான், ஆலயத்தை விட்டு புறம்பே கூட்டு போயிட்டான். வாசிங்களேன், எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசன வாசி. நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். அப்படின்னா அர்த்தம், கூடாரம் இங்க புறம்பே போயிடுச்சு, இயேசு உடன்படிக்கை பெட்டி இங்க புறம்பே போயிடுச்சு. இவரு போனாரு ஊரை விட்டு வெளியே. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து ஊருக்குள்ளேயே வரல, நல்லா தெரியுங்க. அதுக்கப்புறம் புறம்பே பாடுபட்டாரு, சிலுவையில் அறையப்பட்டாரு, மரித்தாரு. அதோடு கூட அவர் என்னவாயிட்டாரு? உயிர்த்தெழுந்து நாற்பது நாள் இருந்துட்டு அங்க போயிட்டார். இதுக்கப்புறம் இயேசு மாம்சத்தில் உள்ள என்ன வரல, உடன்படிக்கை என்ன செய்யல, உள்ளே வரல. அந்த உடன்படிக்கை, நியாயப்பிரமாண உடன்படிக்கை திருப்பி உள்ள வரல, அவ்வளவுதான். இயேசு வெளியே போனாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? அவர் கிளீன் பண்ண ஆலயத்தினுடைய நிலைமை மத்தேயு இருபத்தி நாலு ரெண்டு சொல்லுது. வாசிங்க, மத்தேயு இருபத்தி நாலு ரெண்டு.
இயேசு அவர்களை நோக்கி, இவைகளையெல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லிராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டுப் போகும் என்று மெய்யாகவே உங்களுக்குச் சொல்லுகிறேன் என்றார்.
இவர் வெளியே போனாரு, ஆலயத்தை ஒரு கல்லுமே ஒரு கல் இல்லாம இடிச்சு முடிச்சிட்டான். இன்னைக்கு ஆலயமே இல்ல, க்ளோஸ். ஆலயத்தை சுத்திகரிக்கும் போது கேட்டு சுத்திகரிப்பு நடந்து சரி பண்ணிட்டீங்கன்னா நல்லது.
ஆலயத்தை சுத்திகரிக்காம தேவனை வெளியே போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. எசேக்கியேல் எட்டுல சொன்ன மாதிரி என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போகும் என்னும்படியா. இப்ப இவன் என்ன பண்ணிட்டான் இயேசுவை தெரியுமா? இவனே கூட்டு போய் வெளியே சிலுவையில் அறைஞ்சிட்டான். தூக்கி கொண்டு போய் அடிச்சாச்சு, வேலை முடிஞ்சு. இப்ப ஆலயத்தில் தேவன் இல்லை. ஆலயம் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போச்சு. ஆண்டவர் அன்னைக்கு இஸ்ரவேலை விட்டு வெளியே போனவர் திருப்பி உள்ள வந்தார். இயேசு கிறிஸ்துவாக உள்ளே வந்தார். மூணரை வருஷம் அவங்களோட கூட இருந்தார். எப்படியாவது ஆலயத்தை சரி பண்ணிடலாம்னு நினைச்சாரு. ஆனா இப்பொழுது என்னாச்சு தெரியுமா? இவன் ஆலயத்தை விட்டு இவர் புறம்பேக்க போட்டான். அன்னைக்கு மோசே கொண்டு போய் கூடாரத்தை வெளியே போட்ட மாதிரி, பாளையத்துக்கு வெளியே போட்ட மாதிரி இயேசுவை கொண்டு போய் வெளியே போட்டாச்சு. அதோட கதை முடிஞ்சு. ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போச்சு. அவர்கள் காரியம் முடிவுக்கு வந்தது. அழைப்பு போயிடும், அதோட கூட பிரமாணம் போயிடும், கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் போயிடும், பாதுகாப்பு போயிடும், ஆலயம் போகும், மண்மேடாகி போகும். கர்த்தர் உள்ள இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் மரியாதை. கர்த்தர் கூட இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை. புறம்பே போயிட்டாரு, எல்லாம் தொலைஞ்சு போச்சு. நான் இப்பவும் சொல்றேன், உங்ககிட்ட இருக்க பணத்தை காப்பாத்துறதை விட, உங்ககிட்ட இருக்கிற சொத்தை காப்பாத்துறதை விட, உங்க படிப்பை காப்பாத்துறதை விட, உங்க கூட இருக்கிற இயேசுவை காப்பாத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. எது போனாலும் மீண்டும் சம்பாதிச்சுக்கலாம். இயேசு போயிட்டாரு, கஷ்டம். நீங்க எதை இழந்தும் இயேசுக்காக நீங்க அவரை மட்டும் வச்சுக்கோங்க. ஒருவேளை எதை இழக்க வேண்டி வந்தா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. அந்த ஃபார்முலா வந்து யாருக்கு தெரியும்னா ஆபிரகாமுக்கு நல்லா தெரியும். அப்பா அம்மா வீட்டை விட்டு வாடா, அவ வந்துடுற ஆண்டவரே, இது எல்லாத்தையும் விட்டு வாடா, வந்துடுற ஆண்டவரே. கடைசியா நானா பையனா, நீங்க தான் ஆண்டவரே. அவனுக்கு தெரியும், பையன்னு சொல்லி ஆண்டவரை விட்டா திருப்பி ஆண்டவர் கிடைக்க மாட்டாரு. ஆனா ஆண்டவர்னு சொல்லி பையனை விட்டா திருப்பி பையன் கிடைப்பான். ஏன்னா மரித்தவனை மீண்டும் உயிரோடு கூட எழுப்ப அவரால் முடியும். இன்னைக்கு நாம இந்த ஆப்ஷனை தான் மிஸ் பண்றோம். எது கர்த்தர் கேட்கிறார் உன்னை பார்த்து, எது? உன் மாம்ச இச்சையா, உன் கண்களின் இச்சையா, அல்லது சில நேரம் கிடைக்கக்கூடிய சந்தோஷமா, அல்லது நீ பார்க்கக்கூடிய மொபைல்ல இருக்கக்கூடிய அந்த சின்ன சந்தோஷமா, அல்லது உன் மாம்ச தாகத்தை தீர்க்கக்கூடிய அந்த சின்ன இச்சையான காரியங்களா, அல்லது பணமா, ஆஸ்தியா, சம்பாத்தியமா, எது? அதுவா நானா? ஆண்டவர் கேட்கிற கேள்வி. நான் சொல்றேன், இதுன்னு சொல்லி பாருங்க, இயேசுன்னு சொல்லுங்க. உனக்கு என்னென்ன தேவை என்று கர்த்தர் வச்சிருக்கிறாரோ எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனா உள்ள இருக்கிற இயேசு வெளியே போகாம பாத்துக்கணும். மேல உட்கார்ந்து இருக்கிற இயேசு இறங்காம பாத்துக்கணும். இயேசு இறங்கிட்டாரு, எவனும் கழுதியை தேடல. இயேசு இறங்கின பிறகு ஒரு பேரும் கழுதையை தேடல. கழுதை கேட்டிருக்கோம், டேய் இவ்வளவு மரியாதை கொடுத்தீங்களேடா, திடீர்னு எல்லாம் விட்டுட்டு போயிட்டீங்க இயேசுநாதருக்கு பின்னாடி. ஏ உனக்கு மரியாதை இயேசுநாதருக்கா இருந்தாண்டா, இயேசுநாதர் இறங்குனா இயேசுக்கு பின்னாடி தான் போவோம், உனக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? அப்படியே ஜீரோ ஆக்கி விட்டுறோம். ஆண்டவர் ஜீரோ ஆக்க மாட்டாரு. அவர் இறங்கிட்டாரா நீ ஜீரோ ஆயிடுவ.
அவ்வளவுதான். நான் உங்களுக்கு சொல்றது உங்களுக்கு புரியுதா? இப்ப நீங்க ஒரு ஓவர் கோட்டு போட்டிருக்கிறீங்க குளிருக்கு, அந்த கோட்டை எடுத்தா தானா குளிர் வந்துரும்ல, குளிர் அடிக்கும் தானே செய்யும். நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், கோட்டை கழட்டினாலே போதும், குளிர் வந்துடும். அதே மாதிரி தான் மேல இருக்கிற இயேசுநாதரை கழட்டிட்டீங்க, வேலை முடிஞ்சு, சொல்லி முடிஞ்சு. இப்ப ரெண்டு முறை ஆண்டவர் வந்தார். ரெண்டு முறையும் கர்த்தர் பார்த்தார். ஒன்று, அவர்கள் நடுவில் உலாவும்படி, அவர்களோடு கூட வாசம் பண்ணும்படி. இரண்டாவது, அவர்களோடு கூட வாசம் பண்ணும்படி. முதல் முறை அவர்கள் விரட்டப்பட்டார்கள், காரணம் உடன்படிக்கை அவர்கள் மீறினார்கள். இரண்டாவது முறை இவரை அவர்கள் மீறிட்டாங்க, இவரை துரத்திட்டாங்க, இவரை புறம்பாக்கிட்டாங்க, இவரை சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. இப்போ இவர் தூர போயிட்டார். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, திரும்பி மூணாவது முறை வரப்போகிறார். ஆண்டவர் என்ன செய்ய போறாரு? மூணாவது முறை வரப்போகிறார். இப்ப யாருக்காக வர்றார் தெரியுமா? உங்களையும் என்னையும் சந்திக்கும்படி கர்த்தர் வரப்போகிறார்.